கிருஷ்ணகிரியில் அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி லிங்க பிரதிஷ்டை வெகு விமர்சையாக நடைபெற்ற இந்த விழாவில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் சிவபக்தர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி கட்டிகானப்பள்ளி தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம் குடியிருப்பு பகுதியில் இரண்டில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு துர்க்கை அம்மன் ஆலயத்தினை புதுப்பித்து புதியதாக அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி லிங்க பிரதிஷ்டை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதன் முன்னதாக ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் உள்ள மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து சிவபக்தர்கள் சிவன் பம்பை உடுக்கைகளுடன் அம்மையா அம்மையப்பர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு நந்தி தேவர் மற்றும் காசி விஸ்வநாதர் லிங்க பிரதிஷ்டை வேத மந்திரங்கள் முழங்க சிவச்சாரியார்கள் மூலம் பிரதிஷ்டை இதன் முன்னதாக கோவில் முன்பாக நடைபெற்றது. வேள்வி பூஜையில் வைத்து பூஜிக்கப்பட்ட தீர்த்த குடங்கள் திருக்கோவிலை சுற்றி கொண்டு வரப்பட்டு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் லிங்க சுவாமிக்கு வேத மந்திரங்கள் முழங்க ஆகம விதிப்படி புனித நீர் தீர்த்த அபிஷேகம் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்த அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமி லிங்க சுவாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜைகளும் கற்பூர தீபாராதனைகளும் நடைபெற்றது. இந்த லிங்க பிரதிஷ்டை விழாவில் கிருஷ்ணகிரி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் உள்ளிட்ட ஏராளமானோர் சிவபக்தர்கள் கலந்து கொண்டு அருள்மிகு விசாலாட்சி உடனுறை ஸ்ரீ காசி விஸ்வநாத சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கட்டிகானப்பள்ளி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி காயத்ரி தேவி கோவிந்தராஜ் மற்றும் பலர் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி.